அவரை நாம் தெரிந்து கொண்டால் போதாது, அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது முக்கியம். அப்படி நடக்கும்போது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். மனித வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை நிம்மதியாக சமாதானமாக வாழ்ந்து நல்லபடியாக வெற்றி பெற்று பரலோகத்தை அடைவோம். வெற்றி பெற்றவர்களுக்கு, பரிசுத்தமாய் வாழ்ந்தவர்களுக்கு பரலோகம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் பத்து கட்டளைகளை ஓரேப் மலையில் இஸ்ரவேலருக்கு கொடுத்தார். அந்த சம்பவம் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பத்து கட்டளைகள் என்ன என்றால், வேதாகமத்தை சுருக்கமாக பத்து கட்டளைகளாக நாம் சொல்லலாம். வேதாகமத்தில் உள்ள, பைபிளில் உள்ள சட்ட திட்டங்கள் எல்லாவற்றையும் தொகுத்து சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அது பத்து கட்டளைகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்து கட்டளைகளின் விரிவாக்கமே வேத புத்தகமாய் இருக்கிறது, பைபிள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் இந்த பத்து கட்டளைகள் என்ன என்ன என்பதை குறித்தும் அதன் விளக்கம் என்ன என்பதை குறித்தும் நாம் தியானிக்கலாம். ஓரேப் என்னும் மலையில் இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தில் கர்த்தர் இரண்டு பலகைகளில், கல் பலகைகளில் கர்த்தர் தம்முடைய விரல்களினால் எழுதி, தாமே எழுதி கொடுத்த, பிதாவாகிய தேவன் எழுதி கொடுத்த உடன்படிக்கையாக இந்த பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடன்படிக்கை என்று சொல்லும்போது, திருமணத்தில் ஒரு தாலி எப்படியோ, மோதிரம் எப்படியோ, அது போல இந்த பத்து கட்டளைகள் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் இந்த வேத புத்தகத்தின் வசனங்களை இருதயத்தில் எழுதி கொண்டால் அவன், அந்த மனிதன் கர்த்தருக்கு சொந்தமானவனாகவும் கர்த்தருடைய ஜனமாகவும் அங்கீகரிக்கப்படுகிறார்கள். அதற்கு முதல் அடையாளம், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், கிறிஸ்தவர்கள் என்றால் இந்த பத்து கட்டளைகள் அவர்கள் இருதயத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும், அதை கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களே கர்த்தருடைய ஜனமாக இருக்கிறார்கள். இதை நாம் புரிந்து கொண்டு அதன்படி வாழ தொடங்க வேண்டும். பத்து கட்டளைகள் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பொருளின் ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு அதை கடைபிடித்து வாழ வேண்டும். நம் ஜீவனே போனாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த வசனங்களை, இந்த பத்து கட்டளைகளை மீறி நடக்கக்கூடாது. அதன் பெயர்தான் உடன்படிக்கை. கர்த்தர் மனிதனுக்கு உடன்படிக்கை செய்கிறார். என் கட்டளைகளுக்கு, அதாவது ஆதாமும் ஏவாளும் முதல் முறை கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள். பூமி சபிக்கப்பட்டு போயிற்று. நரகத்திற்கு ஏதுவாக மனிதர்கள் மாறிவிட்டார்கள், அங்கு போய் சேர வேண்டியவர்களாக. இப்பொழுது கர்த்தர் இரண்டாம் வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறார். இந்த பத்து கட்டளைகளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், இதை நீங்கள் கை கொண்டு கீழ்ப்படிந்து நடந்தால் என்னுடைய ராஜ்யத்திற்குள் நான் உங்களை எடுத்துக்கொள்வேன், பரலோக ராஜ்யத்தில் என்னை சேர்த்துக் கொள்வேன், நீங்கள் நரகத்திற்கு போக மாட்டீர்கள் என்று இரண்டாவது வாய்ப்பு ஒன்றை நமக்கு கொடுக்கிறார். நாம் நரகத்திற்கு போகாமல் காப்பாற்றும்படியாக. அந்த இரண்டாம் வாய்ப்பு தான் பத்து கட்டளைகள். இந்த பத்து கட்டளைகள் மூவாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பாக மனித சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டது. இஸ்ரவேலர்கள் கையில் கொடுக்கப்பட்டது. மனித சமுதாயத்தின் ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கிறது. உலகிலுள்ள எல்லா மனிதர்களுக்கும் இதை வாசிக்கக்கூடிய உரிமை இருக்கிறது. இதை கடைபிடிக்கிற உரிமை உலகத்திற்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த உடன்படிக்கையை கை கொள்வதற்கு எல்லா மனிதர்களுக்கும் உரிமை இருக்கிறது. இந்த வேத புத்தகத்தை, பைபிளை வாங்கி படிப்பதற்கும் அதை புரிந்து கொள்வதற்கும் அதன்படி நடப்பதற்கும் எல்லா மனிதருக்கும் உரிமை இருக்கிறது. யாரும் இதை படிக்க கூடாது என்று யாரையும் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. கர்த்தரே இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். உலகில் உள்ள எல்லா மனிதருக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த வேத புத்தகத்தை வாங்கி இந்த பத்து கட்டளைகளை முதலில் படித்து அறிந்து கொண்டு பின்பு வேதாகமம் முழுவதையும் நாம் படிக்கும்போது ஒரு முழுமையான வாழ்க்கையின் முறையை, வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், எது சரியான வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொண்டு அதை கடைபிடிக்கும் போது பரலோக ராஜ்யத்திற்கு சேரலாம், நரகத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துகிறார். இந்த பத்து கட்டளைகள் என்பது திருமண வாழ்க்கையின் ஒப்பந்தத்தின் அடையாளமாக இருக்கிறது. இது ஒரு ஒப்பந்தம், திருமண ஒப்பந்தம் போல. கர்த்தர் நமக்கு ஒப்பந்தம் செய்திருக்கிறார். இந்த பத்து கட்டளைகளை நீங்கள் கை கொண்டு நடந்தால் நான் உங்களுக்கு நிரந்தரமாக நித்திய ஜீவனை தருவேன். நீங்கள் இதை கை கொள்ளாமல் போனால் நான் நரகத்தில் போடுவேன் என்பதற்கு ஒரு சாட்சியாக இதை நம் கையில் கொடுத்திருக்கிறார். இந்த உடன்படிக்கையே நமக்கு அடையாளமாக இருக்கிறது. இந்த உடன்படிக்கையின் இந்த பத்து கட்டளைகளின் அடிப்படையில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தை செய்திருக்கிறார்.
மத்தேயு ஐந்தாம் அதிகாரம், ஆறாம் அதிகாரம், ஏழாம் அதிகாரம், இந்த மூன்று அதிகாரங்களிலும் கர்த்தர் தம்முடைய திருவாய் மலர்ந்து இந்த காரியங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். இதை நாம் அந்த வேத பகுதிகளிலும் படித்து தெரிந்து கொள்ளலாம். விளக்கமாக ஆண்டவர் நமக்கு போதித்திருக்கிறார். முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். முதல் கட்டளை, உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாத, வேத புத்தகத்தை படிக்காத, கர்த்தருடைய வார்த்தைகளை தெரியாத மனம் அடிமைப்பட்டு கிடக்கிறது என்று பொருள். எதற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறது? யார் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்? பொல்லாத சாத்தானே அப்படிப்பட்டவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். பண ஆசைக்கு அடிமைப்பட்டு கிடப்பார்கள். இச்சைக்கு இடம் கொடுத்து அடிமைப்பட்டு கிடப்பார்கள். உணவு பொருள்களுக்கு அடிமைப்பட்டு கிடப்பார்கள். போதை பொருள்களுக்கு அடிமைப்பட்டு கிடப்பார்கள். களியாட்டுகளுக்கு அடிமைப்பட்டு கிடப்பார்கள். கர்த்தரை அறியாத மனம் ஏதோ ஒரு விதத்தில் எதற்காவது ஒரு அடிமைத்தனம் இருக்கும். அவர்கள் வாழ்க்கையில் ஆளுகை செய்து கொண்டிருக்கும். சிலர் அந்த அடிமைத்தனத்தை விட்டு விலக வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அவர்களால் அதை விட்டு விலக முடியாது. மாட்டிக்கொண்டு முழிப்பார்கள். நான் என்ன செய்வதென்றே தெரியவில்லை, என்னால் இந்த பழக்கத்திலிருந்து விடுபட முடியவில்லை என்று சொல்வார்கள். சிலர் பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு அதில் அடிமையாக கிடப்பார்கள். ஒருவர் புகழ்ந்தால் போதும், என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், அப்படி செய்வார்கள். இப்படிப்பட்ட அடிமைத்தனம், புகழை விரும்புவதும் ஒரு அடிமைத்தனமே. பணத்தை விரும்புவது, பணத்தாசை பிடித்து அலைவது. பணம் தேவைதான், உதவும், நமக்கு தேவை. ஆனால் பணத்தாசை பிடித்து அலையக்கூடாது. தேவைக்கு ஏற்ற பணத்தை நீதியின்படி சம்பாதிக்க வேண்டும். நீதியின் வழியில் நியாயமாய் சம்பாதிக்க வேண்டும். அதை வைத்து வாழ வேண்டும், போதும் என்று நினைக்க வேண்டும். அநியாயமாக பணம் சம்பாதிக்க நினைப்பதும் அதிகமாய் பணத்தாசை பிடித்து அலைவதும் பாவமாய் இருக்கிறது. அதுவும் வந்து ஒரு அடிமைத்தனமே, பணத்திற்கு அடிமை. ஆஹ் சிலர் பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்களுக்கு, சினிமாவுக்கு, மெகா சீரியலுக்கு, கிரிக்கெட் பைத்தியம் போன்ற பலவிதமான காரியங்களுக்கு பைத்தியமாய் இருப்பது, இது தவறான ஒரு காரியமாய் இருக்கிறது. வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தீய பழக்க வழக்கங்களை விட்டு விலக வேண்டும். ஹாபி என்று சொல்லுகிற பல காரியங்கள் பாவமாய் இருக்கிறது. நம்முடைய பழக்கம் கர்த்தரை தேடுவதும் அவர் விருப்பத்தின்படி வாழ்வதுமே. சரியான வாழ்க்கை என்பது ஒளிமயமான வாழ்க்கை. அது நம்மை குழப்பத்தில் தள்ளாது. கர்த்தரை பின்பற்றி நடந்தால் நம் வாழ்க்கையில் குழப்பங்கள் வராது, சண்டைகள் இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது, இன்ப துன்பங்கள் இருக்கும். இருந்தாலும் எல்லாவற்றிலும் தெளிவான முடிவை நம்மால் எடுக்க முடியும். வேத புத்தகத்தை வாசித்தால் எல்லா சூழ்நிலைகளிலேயும் நம்மால் தெளிவாக முடிவெடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஞானத்தை ஆண்டவர் கொடுப்பார், தெளிந்த புத்தியை கொடுப்பார், சமாதானம் தருவார். நாம் கர்த்தரை மனதால் ஏற்றுக்கொண்டு அவரை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டு நாம் வாழும்போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும்.
நம் வாழ்க்கையில் குழப்பங்களே இருக்காது, நிம்மதி இருக்கும். ஆஹ் ஒரு நிம்மதியற்ற தன்மை இருக்காது. ஆஹ் ஸ்ட்ரெஸ் என்று சொல்லுகிறார்கள், பல வியாதிகளுக்கு காரணமா இருக்கிறது. ஸ்ட்ரெஸ் வராது, டென்ஷன் வராது, பல குழப்பங்கள் இருக்காது. தெளிவாய் இருக்கும் வாழ்க்கை. எல்லா நேரத்திலும் தெளிவாக நம்மால் முடிவெடுக்க முடியும். எந்த சூழ்நிலையிலேயும் நாம் வேதனையோடும் துக்கத்தோடும் அமிழ்ந்து போகாதபடிக்கு, உடைந்து போகாதபடிக்கு வேத வசனங்கள் நம்மை உயிர்ப்பிக்கும். எந்த துன்பம் வந்தாலும் நம்மால் தைரியமாய் நிற்க முடியும். அதை நம்மால் வெற்றி கொள்ள முடியும். அதை தாண்டி நம்மால் வர முடியும், கர்த்தர் நம்மோடு இருப்பதினால். அந்த தேவ பலன் எப்பொழுது கிடைக்கும்? வார்த்தையாகிய தேவனை நாம் உட்கொள்ளும் போது, கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் வரும்போது. யோவான் ஒன்று ஒன்று சொல்லுகிறதே, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தான் மனுஷகுமாரனாக வந்தார். அவரே பரிசுத்த ஆவியானவர். அவர் வார்த்தையாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட வார்த்தையாகிய வேத வசனத்தை நாம் அனுதினமும் நமக்குள், நம் மனதிற்குள் செலுத்தி கொள்ளும் போது, அந்த வேத வசனத்தை தியானிக்கும் போது, அதன் தொடர்ச்சியாக கர்த்தரை நோக்கி நாம் கேட்கும் போது, ஜெபிக்கும் போது நாம் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நம்மை மீட்கும்படியாக நமக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவரை யார் வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். இவ என் தேவனை தொழுது கொள்ளக் கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது. அவர் ஒரு மனிதனுக்கு சொந்தமானவர் அல்ல, ஏதோ ஒரு ஜன கூட்டத்திற்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல. பிதாவாகிய தேவன் எல்லோருக்கும் சொந்தமானவர், அண்ட சராசரத்திற்கும் சொந்தமானவர். அவரே தேவனானவர். எல்லோரும் அவரை தொழுது கொள்ளலாம். அவரிடத்தில் நம்மை போகக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. அந்த அளவிற்கு கர்த்தர் எல்லோருக்கும் பொதுவானவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் பொதுவானவர். அவரை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும், அவரை நாம் தொழுது கொள்ள முடியும், அவருடைய வார்த்தைகளை கேட்க முடியும். வேத புத்தகத்தை எல்லோரும் வாசிக்கலாம். உலகில் உள்ள எல்லா மனிதர்களும் வேதத்தை எடுத்து வாசிக்கலாம், அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம், அதன்படி வாழலாம். கர்த்தர் அந்த உரிமையை மனித குலத்திற்கு கொடுத்திருக்கிறார். விரும்பியவர்கள், மனதால் ஏற்றுக்கொண்டவர்கள், கர்த்தரை நேசித்து அவரிடத்தில் அன்பு கூறுகிற யாருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் கட்டளைகளை நாம் எடுத்து வாசித்து அதன் வழியில் நாம் நடக்கும் போது, அவர் வார்த்தைகளின்படி நம் வாழ்க்கை நாம் வாழும்போது, அவர் நம் கூடவே இருந்து கண்மணி போல நம்மை காப்பாற்றி நம்மை வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவரை போல நல்லவர் ஒருவரும் இல்லை, இவ்வுலகில் எங்குமே இல்லை. அவரை போல நல்லவர் இல்லை. அவர் மிகவும் நல்லவர். அவர் பரிசுத்தமானவர். அவர் பரிசுத்த தெய்வம். அவரை போல பரிசுத்தர் யாரும் இல்லை.
அவரிடத்தில் ஒரு பழுதும் இல்லை. அவரிடத்தில் கரை திரை கிடையாது. அவர் நீதியின் சூரியனாய் இருக்கிறார், பட்சிக்கிற அக்னியாய் இருக்கிறார். அவரை சுற்றிலும் பரிசுத்த அக்னி இருக்கிறது. அவருடைய மகிமையாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட பட்சிக்கிற அக்னி பரிசுத்த தெய்வம் அவர். அவரை நாம் மனதால் ஏற்றுக்கொண்டு அவரை நேசித்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நம் வாழ்க்கை சரியான வாழ்க்கையாக, நிம்மதியான வாழ்க்கையாக, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையாக, இன்பத்திலும் துன்பத்திலும் வெற்றி பெறுகிற வாழ்க்கையாக, நரகத்திற்கு செல்லாத வாழ்க்கையாக இருக்கும். பரலோகத்திற்கு நம்மை கொண்டு போய் சேர்க்கிற வாழ்க்கையா இருக்கும். பரலோகத்திற்கு போவதற்கான வழி கர்த்தரே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. அவருடைய அன்பு நம்மை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அவருடைய வார்த்தைகள் நமக்கு வழியாய் இருக்கிறது. அவர் வழியாயிருக்கிறார். அவருடைய வார்த்தை நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொல்லி இருக்கிறார். நித்திய ஜீவனுக்குள் நம்மை கொண்டு போய் சேர்க்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு அவருக்கு பிரியமாய் நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கும் போதுதான் இந்த காரியங்கள் நடக்கும். அவரை நாம் தெரிந்து கொண்டால் போதாது, அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது முக்கியம். அப்படி நடக்கும்போது இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். மனித வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அதை நிம்மதியாக சமாதானமாக வாழ்ந்து நல்லபடியாக வெற்றி பெற்று பரலோகத்தை அடைவோம். வெற்றி பெற்றவர்களுக்கு, பரிசுத்தமாய் வாழ்ந்தவர்களுக்கு பரலோகம். தோல்வி அடைந்தவர்கள் என்றால் பரிசுத்த வாழ்க்கை வாழாமல் பாவத்தை செய்து வாழ்க்கை முடிவது, வாழ்வின் முடிவு வரை பாவம் செய்து கொண்டே இருப்பது. இதுவரை பாவம் செய்திருந்தாலும் மனம் திரும்பி விட்டால் கண்டிப்பாக நித்திய ஜீவன் கிடைக்கும். பாவ மன்னிப்பு உண்டு கர்த்தரிடத்தில். மனம் திரும்பினால் பாவ மன்னிப்பு உண்டு. மரணம் அடையும் வரை மனம் திரும்பாவிட்டால் பாவ மன்னிப்பு கிடைக்காது, நரகம்தான். மரணத்திற்கு பின்பு வழி இல்லை. பரலோகத்திற்கு செல்வதற்கு வேறு எதுவும் செய்ய முடியாது. இவ்வுலக வாழ்க்கை என்பது நாம் பரலோகத்திற்கு செல்வதற்கு நற்கிரியைகளை நாம் செய்ய வேண்டும். அந்த செய்கைகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆயுள் என்பது நாம் மனம் திரும்புவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு. இந்த காலத்தில், இந்த நேரத்தில், இந்த நாட்களில், இந்த நாளில் நாம் மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டால் நித்திய ஜீவனுக்கு பாத்திரவான்களாக மாற முறை விசுவாசித்து நாம் நன்மையை பெற்றுக் கொண்டு அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலுக்கு நம்மை தப்புவித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.